துலாம் ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் தன்னுடைய மற்றொரு வீடான ரிஷபத்தில் ஆட்சி பெறுகிறார். சுக்கிரன் எட்டில் அமர்வது யோகத்தை தரும். எனவே இப்பொழுது உங்களுக்கு அதிபதி ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ரிஷபத்தில் ஆட்சி பெறுவது பலம். அவருடைய ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானம் பார்க்கின்ற சுக்கிர பகவான் தனலட்சுமியின் அருளை கொடுப்பார். ஆட்சி பெறுவதும் சனியுடைய பார்வையை பெறுவதும் மிகுந்த அற்புதத்தை கொடுக்கக்கூடிய நல்ல விதமான ஒரு தொடர்பு. எனவே உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பு. வார்த்தையிலே இனிமையான பேச்சுகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இவையெல்லாம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் அமையும். மேலும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், உங்களுடைய வார்த்தைக்கு சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். தொழில் வியாபாரம் மிக சிறந்த தனலட்சுமியுடைய அருளை பெறுவதனால் பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பாகவே இருக்கும். ஆகிய புதிய முயற்சிகளை தைரியமாக தொழில் வியாபாரத்தில் எடுங்கள். அவற்றில் உங்களுக்கு வெற்றி உறுதி. ஆறிலே சனி இருப்பதும் ஒன்பதிலே குரு இருப்பதும் ஆண்டுக்கொழுதும் பலமாக இருப்பதிலே ராசியாதிபதியும் சிறப்பாக இருப்பதனால் இரட்டிப்பான நன்மைகள் உத்தியோகத்திலும் தொழில் வியாபாரத்திலும் இருக்கிறது. மொத்தத்தில் துலாம் ராசிக்கு மிக சிறந்த ஒரு பொற்காலம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் இருக்கின்றது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.